Welcome to MNM Samayal. இப்போ நம்ம வந்து பூவிலேருந்து எப்படி கம்பியூட்டர் சாம்பிராணி தயாரிக்கிறதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சிவராத்திரிக்கு வந்து சாமி கும்பிட போவோம்ல, அப்போ ரோஜா மாலை, இந்த நல்ல வாசனை உள்ள மலர்கள் தான் நல்லாயிருக்கும். அந்த ரோஜா மாலையும் தாமரை பூவுடைய இதழையும் போட்டிருக்கேன் நான். அதை நல்லா காய வச்சு கையில் எடுத்து நொறுக்கணும்னா நொறுங்குற மாதிரி இருக்கணும். எடுத்து மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். அரைச்சி வச்சுக்கிட்டு அதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, சந்தனம், கற்பூரம், கற்பூரம் இல்லாட்டினா பச்சை கற்பூரம் போடலாம், சாம்பிராணி, சந்தன பவுட்ரு கூட போடலாம். சந்தனம் இல்லாட்டினா எல்லாத்தையும் போட்டு தனியாக ஒரு மிக்சியில் அரைச்சி அதோடு கலந்துடணும். கலந்துட்டு ஜவ்வாது இருந்தால் போடலாம், அப்படி இல்லாட்டினா நான் தேவையில்லை. இதெல்லாம் ஆப்ஷன் தான். என்கிட்ட ஜவ்வாது இருந்தது, அதனால நான் போட்டேன். ஒரு 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் நெய்யை வந்து அதில் ஊற்றிடணும். நல்லா ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். நல்லா புட்டு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா அடியில் கொடுத்து எல்லாம் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் புட்டு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வந்து நம்ம உருட்டி வச்சுக்கலாம். நான் வந்து சும்மா கோபுரம் கோபுரமாக பிள்ளையார் சாமி பிடிப்போம்ல, அது மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் பாப்பாவுக்கு விளையாட்டு ஜாமான் ஒன்று இருந்தது, அதில் போட்டு அமுக்கி வச்சுருக்கேன். அதுவும் அது மாதிரி தான் இருந்தது. ஆனால் மேலே கோபுரம் இல்லை. ஆனால் அது மேலே சூடை வச்சு பொருத்துறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருந்துச்சு. அது இந்த மாதிரி நல்லா காய வைக்கணும். வெயிலில் காய வச்சா சரியாக வராது. வீட்டுக்குள்ளேயே ஒரு மூலையில் நம்ம வாட்டுக்கு வச்சிட்டோம்னா ஒரு 4 நாள் கழித்து எடுத்து இந்த மாதிரி கம்பியூட்டர் சாம்பிராணி எப்படி நம்ம பொருதுவோமோ, நம்ம வந்து நெருப்புலையும் காமிக்கலாம். நான் வந்து சூடத்தை அது மேலே வச்சுருக்கேன், வச்சு பொருதிருக்கேன். இந்த மாதிரி பொருத்தோம்னா கொஞ்சம் நல்லாவே
பக்கத்துல இருக்கு பாரு பேபி, பக்கத்துல இந்த பக்கத்துல
பிடிச்சி நல்லா கங்கு விழுந்துடும்.
இந்த இருக்குல்ல பேபி, அடி
பாருங்கள், நல்ல வாசம் வந்து ரோஜா பூ, நம்ம கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கோம்.
மண்டையிலே போடு. ஆளை பாரு. நான் வாங்க வாங்க
சாம்பிராணி நான் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், அப்போ தான் சீக்கிரம் பற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு
ஆ வாங்க வா. என்ன பையன்?